Bangalore Kovai omni பேருந்து பயணிகள் வைத்திருந்த லேப்டாப் பேக்குகளை திருடிச் செல்லும் இளைஞர் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள். கோவை பெங்களூர் செல்ல நாள்தோறும் இரவு நேரங்களில் அரசு மற்றும் பல்வேறு தனியார் நிறுவனங்களைச் சேர்ந்த சொகுசு பேருந்துகள் இயங்கி வருகின்றது. இந்நிலையில் கடந்த பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெங்களூரில் இருந்து கோவைக்கு படுக்கை வசதியுடன் கூடிய ஆம்னி பேருந்து வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது தேநீர் மற்றும் இயற்கை உபாதைகளுக்காக வரும் வழியில் பேருந்துகள் நின்று செல்லும். இரவு நேர உணவகங்களில் ஒன்றில் நின்ற பேருந்தில் இளைஞர் ஒருவர் ஏறி அங்கு பயணிகளின் படுக்கை அறைகளை ஒவ்வொன்றாக தேடுகின்றார். அதில் ஒரு பயணியின் படுக்கையில் வைத்திருந்த லேப்டாப் பேக்குகளை எடுத்து மாட்டிக்கொண்டு அந்த பேருந்தில் இருந்து இறங்கி செல்லும் காட்சிகள் அந்த பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது. அந்த காட்சிகள் தற்போது வெளியாகி இரவு நேர சொகுசு பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது குறிப்பிடத்தக்கது.